அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய மாநில அரசுகள் மகிழ்ச்சியான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் 60 வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு இரண்டு முக்கிய மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதலாவது அறிவிப்பாக, சென்னையில் வசிக்கும் மூத்த குடிமக்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கான டோக்கன்கள் கடந்த மாதம் ஜூன் 21ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னையைச் சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு ஜூலை 2024 முதல் டிசம்பர் 2024 வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்திற்கு 10 டோக்கன்கள் வீதம் 6 மாதத்திற்கான இலவச பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குதல் மற்றும் அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் ஆகியவை இணைப்பில் உள்ள 42 மையங்களில் கடந்த மாதம் ஜூன் 21ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை தினசரி காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை வழங்கப்படும். அதன் பின்னர் இவை வழக்கம் போல் அந்தந்த பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் வழங்கப்படும். சென்னையை சேர்ந்த மூத்த குடிமக்கள் இத்தகைய இலவச பயண டோக்கன்கள் மற்றும் அடையாள அட்டைகளை புதிதாக பெற இருப்பிடச் சான்றாக குடும்ப அட்டை, வயது சான்று, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் 2 வண்ண புகைப்படம் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, 60 வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி 60 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கும் உதவும் வகையில் 14567 என்ற கைபேசி உதவி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை கூறினால் தீர்த்து வைக்கப்படும். இந்த சேவை மையம் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை மூத்த குடிமக்களின் குறைதீர்க்கும் மையமாக உள்ளது.